ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தொகைச்சொற்கள் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ண government material உள்ள தொகைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இரு வினை, ரெண்டு இருக்குது இதில். ஒன்று நல்வினை தீவினை, இன்னொன்று பார்த்திங்கன்னா தன்வினை பிறவினை. நெக்ஸ்ட் ஒன் இரு திணை, இதுலேயும் ரெண்டு இருக்குது, உயர்திணை அக்ரிணை. இன்னொன்று பார்த்திங்கன்னா அகத்திணை புறத்திணை. அடுத்தது ஈரெச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். முக்கணி மாப்பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். மூவேந்தர் சேர சோழ பாண்டியர். மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. முப்பால் அறம் பொருள் இன்பம். முத்தேன் கொம்புத்தேன் மலைத்தேன் கொசுத்தேன். முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில். முன்னீர் ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர். நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு, நாற்பயன் அப்படின்னும் சொல்லுவாங்க இதை. நாற்றிசை அதாவது நான்கு திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. அடுத்து நாற்படை தேர்ப்படை யானைப்படை குதிரைப்படை காலாட்படை. நான்மறை ரிக் யஜூர் சாமம் அதர்வனம். நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். நான்மணி, நான்மணி கடிகையில் கூட இதை பார்த்துருப்போம். முத்து பவளம் மரகதம் மாணிக்கம். வைரம் வைடூரியம்லாம் வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்து பவளம் மரகதம் மாணிக்கம். ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. நான்குனா பாலை வராது, ஐந்திணைகள் வரும்போது பாலை வரும். ஐம்புலன் தொடு உணர்வு உண்ணல் மோத்தல் காணல் கேட்டல். ஐம்பொறி மெய் வாய் மூக்கு கண் செவி. ஐந்தொகை முதல் வரவு செலவு இருப்பு ஆதாயம். நெக்ஸ்ட் ஒன் அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு உவர்ப்பு கார்ப்பு துவர்ப்பு. ஏழு பருவம் பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம். ஏழிசை குரல் துத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம். நவரத்தினம் வைரம் வைடூரியம் முத்து மாணிக்கம் பவளம் கோமேதகம் இந்திரநீலம் மரகதம் புட்பராகம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்க படிக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.